அடியேன் வந்து இந்த அகோபிலம் காட்டுல ஒரு வேடனா இருக்கக்கூடாதுன்னு மனசு ஏங்குது பிரபு. அந்த வேடனுக்கு கிடைத்த அந்த பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்கலையேன்னு மனசு ரொம்ப.
வேடனுக்கு வேடனுக்கு கிடைத்த பாக்கியம் சொல்றீங்க. வேடன் எவ்வளவு பெரிய விஷயம் கிடைச்சிருக்கு அவருக்கு.
ஏங்கப்பா, கண்ணுல தண்ணி வருது பிரபு.
நாம் நாம் செய்ய வேண்டிய விஷயம் வந்து பகவானை பார்க்கணும்னு நினைக்காதீங்க, பகவானுக்கு சேவை பண்ண நினைங்க. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க அதுவே அகோபிலமா மாறி போயிடும். நீங்க இருக்கிற இடத்துல நரசிம்மருக்கு சேவை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுவே அகோபிலமா மாறி போயிடும்.
அடியேன் பெருமாள் கோயில்ல சேவை பண்ணிட்டு இருக்கேன் பிரபு. ஒரு பஜனை குழு உருவாக்கி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். கோயம்புத்தூர்ல கா- காளப்பட்டியில ஒரு பெருமாள் கோயில்ல ஒரு பஜனை குழு உருவாக்கி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பெருமாளுடைய சேவையும் செய்யறோம். அடியேன் வந்து எங்களுடைய குலதெய்வ சேவையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அடியனுடைய துணைவி மறைந்ததுனால இப்ப அது போகலை இன்னும். அதனால வந்து இறை சேவையில தான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா இருக்கிறேன் பிரபு. அந்த இ- இறை சேவை தான் உங்களுடைய ஒரு சத் சங்கத்துக்கெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா நம்ம சேவை பண்ணோம் அப்படின்னா அதோடைய பலன் வந்து நமக்கு பகவான் நல்லது பண்றார் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்?
உங்களோட
சத் பக்தருடைய சங்கத்தை கொடுப்பார். அதுதான் பகவான் நம்மளுக்கு நல்லது பண்றார் அப்படின்னு அர்த்தம். நமக்கு சத்சங்கம் கொடுக்கலாம், நமக்கு இன்னும் பகவான் கருணையே காட்டல அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால கரெக்டான விஷயம் தான், நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து செஞ்சிட்டு இருங்க. ம்.